மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை அருகே உள்ள சோளங்குருணி கிராமத்தில் காளிங்கரத்தின பெருமாள் கோவில் உள்ள ஸ்ரீ ஆஞ்சநேயர் கோவிலில் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு யாகசாலை பூஜை மற்றும் அவருக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. உலக நன்மைக்கும் சோளங்குருணி கிராம மக்களுக்கும் நலம் வேண்டி வழிபாடு நடைபெற்றது. தலைமை மாயாண்டி கோனார் டீக்கடை உரிமையாளர் சமூக ஆர்வலர் டாக்டர் ரவிச்சந்திரன் மற்றும் குடும்பத்தாரும் ஏற்பாடுகள் செய்து வழிபட்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
ராம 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 ராம்
ராம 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 ராம்
ராம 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 ராம்.
சோமபானம் வயதே தானியம் தனம் பசும் பகுபுத்திரலாபம் சதசம்.
பெருந்தகை இருந்ததே பெண்ணில் நல்லாளும் பெருந்தகை இருந்தது.
வினக்கூடாத ஆஞ்சநேய பூர்த்தி கால சமயே ஸ்ரீ பிரம்ம தேவதாபிய சம்பாவன தேவதாபிய அனுகூல பிரசாத பல சித்திரஸ்து.
சோளங்குருணியில் ஸ்ரீ காளிங்கரத்ன பெருமாள் கோயில் அமைந்துள்ளது. அந்த காளிங்கரத்ன பெருமாள் கோயிலில் இன்று ஆஞ்சநேயர் ஜெயந்தியை முன்னிட்டு கிராம பொதுமக்களும் சோளங்குருணி கிராம பொதுமக்களும் உலக நன்மையை கருத்தில் கொண்டு யாகம் வளர்த்து விசேஷ பூஜை நடைபெற்றது. அன்னதானமும் வழங்கணும் நடைபெற்றது. பூஜை நல்லபடியாக நடைபெற்று இருந்தது. ஆஞ்சநேயர் ஜெயந்தியை முன்னிட்டு உலக நன்மைக்கும் எங்கள் கிராம சோளங்குருணி கிராம மக்கள் நன்மைக்கும் வேண்டி 2024 வருடத்தில் பல இன்னல்களை சந்திச்சிருந்தாலும் வர்ற 2025 வர்ற வருடம் நல்ல வருடமாக அமைய இந்த பிரார்த்தனை செய்து ஹோமம் வளர்த்து சிறப்பு பூஜை செய்து அன்னதானம் வழங்கணும்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.